சொன்னாக்கா சொன்னாக்கா, ரேஷன் கடையில பணம் தர ஆரம்பிச்சிட்டாங்களாக்கா, வாங்கக்கா போவோம். என்னடி சொல்ற லதா, நிஜமாவா? அட ஆமாக்கா, பக்கத்து வீட்டு பிரேமா, ஈஸ்வரி எல்லாம் போயிட்டாங்க காலையில, ஒரு வார்த்தை கூட சொல்லாம. கூட்டமா இருக்க போது, சீக்கிரம் வாங்க போவோம். சரி சரி இரு போவோம். அஞ்சலே அஞ்சலே. ஆ சொல்லுங்க ஆண்டி. நான் ரேஷன் கடை வரைக்கும் போயிட்டு வரேன் லதா கூட. நீ வீட்ல வேலையெல்லாம் முடிச்சிரு சரியா? சமைச்சு வச்சிரு. ஆ okay aunty. அப்படியே துணியெல்லாம் ஊற வச்சிருக்கேன், அதையும் துவைச்சு காய போட்டுரு மாடியில. கிளிப்பு போடு மறக்காம, பறந்துரும் இல்லனா. ஆ சரி ஆண்டி, நான் பண்ணிடுறேன், நீங்க போயிட்டு வாங்க ஆண்டி. வாங்கக்கா போவோம். மம்மி மம்மி, வீட்ல நான் ஒரு வேலையும் செஞ்சதில்ல, நீங்களும் என்ன செய்ய விட்டதில்ல, நானும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணதில்ல. இப்பதான் மம்மி உங்க கஷ்டம்லாம் எனக்கு புரியுது. Sorry mummy.
அன்பான சேவகியாய் என்னாலும்.
அடியாத்தி, என்னடி லதா இவ்வளவு கூட்டமா இருக்கு? அட ஆமாக்கா, நான் தான் சொன்னேன்ல, காலையில எல்லாம் வந்துட்டாங்கக்கா. அடி போடி லதா, இவ்வளவு கூட்டத்துல நின்னா எப்படி பணத்தை வாங்குறது? என்னால முடியாது சாமி. அப்ப உங்களுக்கு பணம் வேணாமாக்கா? வேணும் தாண்டி லதா, என்ன பண்றது? சரி வாங்கக்கா, லைன்ல நிப்போம், பின்னாடி யாராவது வந்துட போறாங்க. அதுவும் சரிதான், வா. ஏண்டி லதா, நம்ம முன்னாடி நிக்கிறது இந்த மொட்டை ராமசாமி தானே? ஆமாக்கா, ஆமா, அவரே தான். ராமசாமி அண்ணே, ராமசாமி அண்ணே.
ஆ சொல்லுமா சொர்ணா, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா?
நான் நல்லா இருக்கிறது இருக்கட்டும், நீங்க என்ன இங்க நிக்கிறீங்க?
ரேஷன் கடையில பணம் தராங்கன்னு சொன்னாங்கம்மா. என் பொஞ்சாதி தான் போய் வாங்கிட்டு வான்னு நிக்க வச்சா.
அட ஏனே, இந்த 1000 ரூபா முக்கியம்? அங்க நம்ம கண்ணாயிரம் லாட்டரி சீட்ல 1 லட்ச ரூபா விழுந்துருச்சுன்னு குதிச்சுக்கிட்டு இருக்கான். உங்க ஃப்ரெண்டு தானே கண்ணாயிரம், நீங்க போய் பார்க்கலையா?
என்னது 1 லட்சமா? என்னம்மா சொல்ற சொர்ணா, நிஜமாண்ணா?
நிஜம்தானே, போய் பாருங்க சீக்கிரம்.
சரிம்மா சரிம்மா, நான் அந்த உடனே போறேன். 1000 ரூபாவா முக்கியம்? நான் போய் முதல்ல 1 லட்சத்தை பாக்குறேன். வரேம்மா.
சொன்னாக்கா, என்னக்கா இப்படி சொல்லிவிட்டீங்க? நிஜம்தானா? அட கூறு கடலக்கா, அப்படி சொல்ல வந்தாலும் ஒரு டிக்கெட் கம்மியாச்சு. வா முன்ன போய் நிப்போம். சொன்னாக்கா நீங்க பெரிய ஆளுதான்க்கா. ஏமா சேட்டம்மா இங்க நின்னுட்டு இருக்கீங்க? உங்க பூந்தி கடையில ஏதோ திருட பூந்துட்டானா, பூந்தி எல்லாம் தூக்கிட்டு போயிட்டானா, போய் பாருங்க.
கியா போலே, நெசந்தானா? ஓ கடவுளே, அச்சா துர்கா தேவி, நீ தான் காப்பாத்தணும்.
சொன்னாக்கா நீங்க நடத்துங்க நடத்துங்க. நம்ம ஊர்லயும் நான் சொல்றதுக்கு 2-3 நாள் இருக்குங்கடி. அதனாலதான் இந்த சொன்னா கொக்கா. போ போ முன்னாடி நவரு. சரிக்கா சரிக்கா, வாங்க வாங்க. ஏண்டி காவேரி, என்னடி இங்க நின்னுட்டு இருக்க? உன் வீட்டுக்காரர் இப்பதான் யாரையோ பைக்ல ஏத்திட்டு போயிட்டு இருக்காரு, யார் அது? என்னக்கா சொல்றீங்க? நிஜம்தானா? அந்த ஆளுக்கு இருக்கு, வரேன். அக்கா நிஜமாவே நீங்க பெரிய ஆளுதான்க்கா. உங்க கூட இருக்கிற வரைக்கும் எனக்கும் எந்த பிரச்சனையும் இல்ல. நான் யாரு? சொர்ணாடி. எப்படியோ லதா பணத்தை வாங்கியாச்சு. அப்பாடி இப்பதான் நிம்மதியா இருக்கு. வா வீட்டுக்கு போலாம். ஆஞ்சலே, ஆஞ்சலே, கொஞ்சம் குடிக்க தண்ணி கொண்டா, ஒரே வெயில். இந்தாங்க ஆண்டி, ஐஸ் வாட்டர் குடிங்க. அப்பா என்ன வெயில். என்ன ஆண்டி அதுக்குள்ள வந்துட்டீங்க? பக்கத்து வீட்டு ஈஸ்வரி அக்கா காலையில போயிட்டு இப்பதான் வந்தேன்னு சொன்னாங்க, நீங்க அதுக்குள்ள வந்துட்டீங்க. வாங்கிட்டீங்களா ஆண்டி பணம்? நான் யாரு? சொர்ணாடி. நான் போன உடனே வாங்க சொர்ணாக்கான்னு தூக்கி ஃபர்ஸ்ட் பணத்தை எனக்கு தான் கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு இந்த சொர்ணாக்கு இந்த ஊர்ல மரியாதை இருக்கு, தெரிஞ்சுக்கோ. அது சரி, சமையல்லாம் முடிச்சியா? வேலையெல்லாம் முடிச்சிட்டீல? ஆ முடிச்சிட்டேன் ஆண்டி, வந்து சாப்பிடுங்க வாங்க. சரி சரி போ போ, சத்த உட்காந்துட்டு வரேன். கருப்பு, இந்த 1000 ரூபாய் பணத்தை வாங்குறதுக்குள்ள என்னென்ன பண்ண வேண்டியது இருக்கு இந்த சொர்ணா. என்ன மக்களே, வீடியோ மட்டும் பாக்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க, லைக் பண்ண மாட்டீங்க, அந்த பட்டனை தட்டி விட்டு போங்களே.